யாழ்ப்பாணமாக இருக்கட்டும், இல்லைன்னா சென்னையிலேருந்து ஏஆர் ரகுமான் நிகழ்ச்சியாக இருக்கட்டும், எந்த இடத்துல இசை நிகழ்ச்சி நடத்தினாலும் சொல்கிற மாதிரி ரம்பாவுடைய கணவர் நடத்தினார், கோடிக்கணக்கில் அவர் கொள்ளடிச்சிட்டாருன்னா நடத்துகிறவங்க லாபம் பார்க்க தான் நடத்துகிறாங்க, யாரும் சர்வீஸ் பண்ணலாம் வரல.
ஓ, விஜயினுடைய இடத்தை பிடிப்பாரா சிவகார்த்திகேயன்?
இல்லை, எனக்கு முதல்ல இந்த ஒப்பீடுகளுக்குள்ளே சிவகார்த்திகேயன் தனக்குன்னு ஒரு இடத்த வந்து அவர் வந்து அதனால சிவகார்த்திகேயனுடைய இடம்ன்றது வந்து படிப்படியாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இப்போ விஜய் இடத்த அவர் பிடிப்பாருன்றத விஜய் இடம்ன்றது இல்லைங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சு ஒரு படம், தெரியாமல் ஒரு படம்னு சொல்கிறாங்க. 69 கிடையாதுங்க, 70 வரைக்கும் போகும். நேத்துவரையும் பாஜக வாழ்க, நேத்துவரையும் அண்ணாமலை வாழ்க, மோடி தான் அடுத்த பிரதமர் பேசினவெல்லாம் இன்னைக்கு விஜய் தான் அடுத்த முதல்வர்னு பேசிகிட்டு இருக்கான். இதுக்கு ஏன் போனார் அப்படின்னா, வெற்றி துரைசாமியும் அஜித்தும் இருக்காங்கன்னா பாத்தியா இங்கே மட்டும் வந்தார், விஜயகாந்துக்கு போகவே இல்லை அப்படின்னு ஒரு இன்னொரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கே வருத்தம் இருக்கு தான் செய்யுது. அஜித் வந்து கொஞ்சம் திமிரு பிடிச்சவன், யாரையும் மதிக்க மாட்டான்.
வணக்கம் நேயர்களே, இன்று நம்மோடு சினிமா பத்திரிகையாளர் kodangi அவர்கள் இணைந்திருக்கிறார். சினிமா பற்றி பல விஷயங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் யாழ்ப்பாணத்தில் நடந்த ஹரிஹரன் அவர்களோட கான்சர்ட், அதில் வந்து தமன்னா வந்தப்பயோ இல்லை வேறு ஏதோ காரணத்துக்காகவோ ஒரு மாதிரி குளறுபடி நடந்துச்சு. சில மாதங்களுக்கு முன்பு ஏஆர் ரஹ்மான் கான்சர்ட் சென்னையிலையுமே இந்த மாதிரி ஒரு குளறுபடி நடந்தது. இதில் நிறைய வதந்திகள் இருக்குது, நிறைய உண்மைகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து ரம்பாவுடைய கணவர் தான் பண்ணார், இதில் வந்து சரியான மேனேஜ்மெண்ட் இல்லை, அதுவும் இல்லாமல் கோடிக்கணக்கில் லாபம் பார்க்கறதுக்காக நிறைய க்ரௌடை விட்டுட்டாரு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. எதுதான் சார் உண்மை?
<laughs> ஒரு இசை நிகழ்ச்சி நடத்துகிறதே வந்து ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக, அந்த மக்களுடைய மகிழ்ச்சிக்காக தான் நடத்துகிறாங்க. நடத்துகிறவங்களாம் எதுவும் சர்வீஸ் பண்ணலாம் நடத்தலை, எல்லாரும் லாப நோக்கத்தோடு தான் நடத்துகிறாங்க. அவர் நடத்தினாரா, அவர் எவ்வளோ கோடி கணக்கான லாபம் அடித்தார், கொள்ளடிச்சாருன்னு பேசுகிறது வந்து அர்த்தமில்லாத அபத்தமான ஒரு விஷயம். ஆனால் நம்ம பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறோன்னா, நீ யாழ்ப்பாணமாக இருக்கட்டும், இல்லைன்னா சென்னையிலேருந்து ஏஆர் ரகுமான் நிகழ்ச்சியாக இருக்கட்டும், எந்த இடத்துல இசை நிகழ்ச்சி நடத்தினாலும் அது அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மேலே டிக்கெட்ஸோ அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மேலே க்ரௌடோ உள்ளே வந்துட்டால் இந்த மாதிரி குழப்பங்கள் வர்றது ரொம்ப சகஜம். அது தமன்னா வந்ததுனால தான் வந்துச்சு, இல்லைன்னா இவங்க வந்ததுனால, அந்த மாதிரி நம்ம ஒருத்தர் மேலே சொல்கிறதுனால எந்த பலனும் இல்லை. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அங்கே வந்து இசை நிகழ்ச்சி வந்து நடத்துகிறாங்க. ஏன்னா சமீபத்தில் அதாவது கடந்த மாதம் நம்ம இவங்க பவதாரணி இறந்துட்டாங்க இல்லையா? பவதாரணி அந்த நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் அங்கே ட்ரீட்மெண்ட்டில் இருக்கும்போது இளையராஜா இன்னொரு பர்பஸும் அங்கே வச்சுருந்தார். அதே 27ஆம் தேதி அவங்க இறந்தாங்களே, இறந்த நாள் அன்றைக்கி ஈவினிங்கோ அதுக்கு மறுநாளோ தொடர்ந்து 2 நாள் அங்கே வந்து லைவ் கான்செப்டுக்கு டேட் கொடுத்துருந்தார். டீமையே அங்கே கூப்பிட்டு போயிருந்தார். ஆர்கெஸ்ட்ராலேருந்து அவருடைய இளையராஜா ட்ரூப் இருக்குல்ல டீம், அவங்க எல்லாமே டீம் மெம்பர்ஸ் அங்கே தான் இருந்தாங்க. அது அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க வந்து அவங்க இறந்து போயிட்டாங்க. ஸோ அதனால் அந்த நிகழ்ச்சிகள்லாம் ரத்தாயிருச்சு. மக்களுக்கு டிக்கெட்டை சேல் பண்ணி தான் அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. சரி, இது மரணம்ன்ற போது அது அவங்க ஒன்றும் எதுவும் கிளைம் பண்ண மாட்டாங்க இல்லையா? அதுக்கப்புறம் அவங்களுக்கு திருப்பி அதை கொடுத்துருப்பாங்க, ஏன்னா அதுக்கான வேலைகள்லாம் நடந்திருக்கும். அதுக்கப்புறமா நடக்கிற ஒரு இசை நிகழ்ச்சி. இப்போ எல்லாரும் இசை நிகழ்ச்சிக்காக தான் அவங்க ஆர்வமாக இருந்திருக்கிறாங்க. சரி, ஏற்கனவே நிறைய பெயின்ஃபுல்லான ஆட்கள். இளையராஜாவே அங்கே போய் இறங்கினப்ப அவர் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, நான் வந்து என்னை வந்து கடவுள் இசைக்காக படைச்சிருக்காரு. என்னுடைய இசை வந்து உங்களுக்கு அருமருந்தாக இருக்கும். உங்களுடைய வலி வேதனைகளை எல்லாம், ஏன்னா அவங்க ரொம்ப கஷ்டங்கள் நமக்கே தெரியும், பல பிரச்சனைகள், போர், நிறைய இன்னல்கள், இழப்புகள், ஏகப்பட்ட சிக்கல், வாழ்வாதாரம் இழந்தவங்க, கை கால் போனவங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு இசையால் எனக்கு அருமருந்தாக நான் வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி தான் காலையில் சொல்கிறார். அன்றைக்கி மாலையில் அவங்க மகள் இறந்து போயிட்டாங்க. அவருக்கு யார் அருமருந்தாக இருப்பாங்க, எந்த இசை அவருக்கு, அவர் எல்லாரையும், உலகத் தமிழர்கள் எல்லாரையும், உலகத்தில் இருக்க எல்லாரையுமே தன் இசையால் கட்டி போட்டார். ஸோ அந்த நிகழ்ச்சி நடக்கலை. அது பிற்பாடு தான் இப்போ ஹரிஹரனுடைய அந்த விஷயங்கள் அங்கே நடக்குதுன்னு போது க்ரௌடு ஆட்டோமேட்டிக்லி வரதான் செய்யும். அதில் வந்து ஏன் பிரச்சனை வந்துச்சு, என்ன வந்துச்சுன்னு நதி மூலம் ரிஷி மூலம் தேடிட்டு இருந்தால் எந்த நிகழ்ச்சியும் நடத்த முடியாதுங்க. ஆனால் ஆர்கனைசர் சரியாக இருக்கணும். அது யார் நடத்தினான்றதுன்னு அதிகாரப்பூர்வம் நமக்கு தெரியல. சார் நடத்துனவங்க யார்? இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ரம்பாவுடைய கணவர் நடத்தினார், கோடிக்கணக்கில் அவர் கொள்ளடிச்சிட்டாருன்னா நடத்துகிறவங்க லாபம் பார்க்க தான் நடத்துகிறாங்க. யாரும் சர்வீஸ் பண்ணலாம் வரல. சர்வீஸ் பண்ண வந்திருக்கோன்னு யாராவது சொன்னால் அது வந்து சும்மா ஹம்பக், அதெல்லாம் ஏமாத்து வேலை. பட் அவர் நடத்தினார்னா அதை கரெக்டான திட்டமிடுதல் இல்லைன்னா இந்த மாதிரி சொதப்புகள் வரதான் செய்யும். இதுக்காக இசை நிகழ்ச்சியை நடத்தக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. இப்போ ஏ ரஹ்மான் வந்து அந்த இசை நிகழ்ச்சியில் அவ்வளோ பிரச்சனை வந்துச்சு. அதுக்கு காரணம் ஏ ரஹ்மானா கிடையாது. ஆனால் அவரும் ஒரு ஒன் ஆஃப் the பார்ட்டாக இருக்க வேண்டிய ஆள். ஏன்னா அவர் மகனை நம்பி விட்டார், அவர் எல்லாம் பையன் பார்த்துப்பான்னு சொல்லிட்டு. அந்த நடத்தினவங்க வந்து ஏசிடிசியாக ஏதோ ஒரு கம்பெனி தான் பண்ணாங்க. சரியான திட்டமிடுதலில் ஏற்கனவே கேன்சல் பண்ண டிக்கெட்டையும் உள்ளே விட்டாங்க, புதுசாக ஃப்ரெஷ் டிக்கெட்டை விட்டாங்க. 20,000 பேர் தான் கெப்பாசிட்டினா அதில் 50,000 60,000 பேர் வந்தால் என்ன ஆகும்? திக்கி திணறிச்சு. நான் அதுக்கு பிற்பாடு நிறைய நிகழ்ச்சிகள் நடந்துச்சு. சமீபத்தில் கூட நீயே ஒளின்னு சந்தோஷ் நாராயணன் ஒரு இசை நிகழ்ச்சி நடத்தினார். அதுக்கு முன்னாடி ஒரு இசை நடந்துச்சு. அதனால் அது நான் விஜய் ஆண்டனி வந்து நியூ இயர் அப்போ பண்ணார், இந்த இது பக்கத்தில் YMCA பக்கத்தில். ஸோ அதனால் நிகழ்ச்சிகள்லாம் கரெக்டாக திட்டமிடுதல் பிளான் பண்ணால் கரெக்டாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக அதெல்லாம் எந்த குழப்பமும் வர்றதில்லை. கொளுத்தி போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெறும் வாயே மென்னவங்களுக்கு அவல் கொடுத்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்துன்னா இது கொஞ்சம் நாளைக்கு பேசுவாங்க, பாரு ரம்பா கணவர் கொள்ளடிச்சிட்டாருன்னு ஒரு டாக் ஓடும். ஆஹா ஹரிகரன் நிகழ்ச்சினாவே இப்படி தான் சொதப்பல்னு இன்னொரு பக்கம் பேசுவாங்க. அது சகஜம்தான்.
SK21ஓட கிளிம்ஸ் வெளியாக இருந்தது. செம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷன் சிவகார்த்திகேயன் அவர்கள்ட்ட இருந்து. இப்போ தளபதி அவர்கள் சினிமா விட்டுட்டு அரசியலுக்கு போகிறதுனால இவர் விஜய் அவர்களோட இடத்தை பிடித்திருவார் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களை நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கிளிம்ஸ் பார்த்தீங்கன்னாலுமே கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர்மேஷன் லெவலில் நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து லைனப்புமே ஏஆர் முருகதாஸ் கூட, இப்போ ராஜ்குமார் பெரியசாமி கூட நல்ல லைனப்பும் வச்சிருக்காரு. ஸோ விஜயினுடைய இடத்தை பிடிப்பாரா சிவகார்த்திகேயன்?
இல்லை, எனக்கு முதல்ல இந்த ஒப்பீடுகளுக்குள்ளே நான் வரமாட்டேன் சார். விஜய் அப்படின்ற ஒரு நடிகர் வந்து அவருக்கான இடத்த அவர் தான், விஜய்க்கான இடம் விஜய்க்கு தான். அந்த இடத்த யாரும் வந்து பிடிச்சிக்கிட்டு நான் அதை தாண்டி போயிட்டேன் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ரசிகர்கள் தான் வந்து தீர்மானிப்பாங்க யாருமே. இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு ஒரு நடிகரும் ஒரு ஒரு காலகட்டத்தில் வந்துக்கிட்டு இருக்காங்க.
பாஸ் ஆகி போயிட்டே இருக்காங்க, இல்லாமையே போயிடுறாங்க, ஃபீல்டு விட்டு வேறு துறைக்கு மாறிடுறாங்க. இப்போ சினிமாலேருந்து அரசியலுக்கு மாறுறாங்க. இப்போ எம்ஜிஆர் இருக்கிற வரையும் எம்ஜிஆர் வந்து ஒரு பெரிய ஆளுமையாக இருந்தார் சினிமாக்குள்ளே. எம்ஜிஆர் காலகட்டத்தில் சிவாஜி கணேசன் எம்ஜிஆர் தான் பரபரப்பாக இருந்தாங்க, சரிங்களா? ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து எம்ஜிஆர் நடிகராக மாறினார், நடிகர்லேருந்து அரசியலுக்கு மாறினார். மாறினோன்னு அவருடைய எல்லா விஷயங்களும் மாறி கம்ப்ளீட் என்டையர் முழுநேர அரசியல்வாதியை மாதிரி அவர் வந்து தமிழ்நாட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் அந்த அவரை வந்து அடைச்சிக்கவே முடியல. அவர் இருக்கிற வரையும் அவர் தான் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தார், எல்லாத்துலேயுமே தோல்வியே காணாத ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக இருந்தார் இல்லைங்களா? ஸோ அதுக்கு அதே காலகட்டத்தில் தான் இவரும் என்ன நினைக்கிறார், நம்மளும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம்னு நினச்சிட்டு சிவாஜி கணேசன் தமிழக முன்னேற்ற முன்னணின்னு ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறார். ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா. ஆனால் அவர் வந்து செல்ஃப் எடுக்கல. ஆனால் நடிகர் திலகம் உலகமே அவரை வந்து வியந்தது. செவாலியே சிவாஜி கணேசன் ஒரு பாராட்டெல்லாம் கொடுத்தாங்க. என்ன ஆச்சு? அதனால் இங்கே வந்து யாருடைய இடத்தையும் யாரும் பிடிக்கவும் முடியாது. இப்போ எம்ஜிஆர் மாதிரி அவர் அரசியல் ஏன் கோல வச்சலைன்னா, படி நடிகர் திலகம் மாதிரி எம்ஜிஆராலே நடிக்க முடியல, அவ்வளோ பிரமாதமாக நடிக்க முடியாது. ஸோ அந்த ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா யாருடைய இடத்தையும் யாரும் பிடிக்க முடியாது. சிவகார்த்திகேயன் தனக்குன்னு ஒரு இடத்த வந்து அவர் வந்து உள்ளே நுழைஞ்சதுலேருந்தே அவர் ஒரு எப்படி வந்தார் உங்களுக்கு டிவி சின்னத்திரை மூலமாக உள்ளே வந்தார், காம்பேராக இருந்தார், அப்படியே படிப்படியாக வளர்ந்தார். யாரும் பின்புலம் கிடையாது. இப்போ விஜய்க்கு இருக்கிற மாதிரி எஸ்ஏசி அவங்க அப்பா மிகப்பெரிய இயக்குனர், பல பேரை உருவாக்குனவர். ஸோ படைப்பாளினாவே அவங்க தானே கடவுளுக்கு நிகராக ஒரு உருவாக்குறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் சிவகார்த்திகேயனுக்கு யாருமே கிடையாது. சுயம்புவாக தனியாக வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கு இடையிலேயே அவருடைய வளர்ச்சி பல பேர் கண்ணை உறுத்திக்கிட்டே தான் இருக்குது. ஸ்டில் now இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டே இருக்காரு. ஏன்னா இப்போ சமீபத்தில் கூட நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், பார்த்துருக்கலாம், சோஷியல் மீடியா ஃபுல்லாக இப்போ எப்படி வந்து ஒரு ட்ரெண்ட் ஓடிட்டு இருக்கோ, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பல பேர் கங்கணம் கட்டிக்கிட்டு அவ்வளோ கேவலமான குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு ஏதோ இவங்களே பக்கத்தில் இருந்து பார்த்த மாதிரி, இவங்களே டார்ச் அடித்து பண்ண மாதிரி ரொம்ப அபத்தமாக அசிங்கமான ஒரு செயலெல்லாம் ஈடுபட்டாங்க. இத்தனைக்கும் இவங்கெல்லாம் சமகாலத்தை சுற்றிக்கிட்டு இருக்கிற ஆட்கள், இவங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னொரு விஷயம், ஒருத்தரோட பர்சனல் குறித்து பேசுறதுக்கு யாருக்கும் தகுதி இல்லைங்க. அதுக்கெல்லாம் யாருக்கும் எந்த ரைட்டும் கொடுக்கவே இல்லை. இப்போ நம்ம பொது வழியில் உட்காந்து பேசுகிறோம், நம்ம பேசுகிறது வந்து மக்கள்கிட்ட போய் சேருது அப்படின்னா நம்ம பேசுறதுனால அவங்களுக்கு எதனா பிரயோஜனம் இருக்கணும், இல்லை அவங்க பண்ணுற விஷயத்த சுட்டியாவது காட்டணும், அவ்வளோதான். ஆனால் அது மட்டும்தான் நம்ம வேலை. இங்கே மாற்றுறதுக்கு திருத்துறதுக்கெல்லாம் நம்ம வேலை கிடையாது. நம்ம கடந்து போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். அவர்கள் செய்கிற விஷயத்துக்கு இப்போ பழமொழியாக சொல்லுவாங்க, உப்பு சாப்பிட்டவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணுன்ற மாதிரி. ஸோ அதனால் தவறு யார் பண்ணியிருந்தாலும் அதுக்கான பலன், அதுக்கான தண்டனைன்ற விஷயங்கள் ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு அது கிடைச்சிட்டு போயிட்டே இருக்கும். தீர்மானிக்கிற சக்தியெல்லாம் நம்ம இருக்கவே முடியாது, புரியுதுங்களா? அதனால சிவகார்த்திகேயனுடைய இடம்ன்றது வந்து படிப்படியாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இப்போ விஜய் இடத்த அவர் பிடிப்பாருன்றத விஜய் இடம்ன்றது இல்லைங்க. இவர் வந்து தொடர் வெற்றிகள் கொடுத்தா அடுத்த கட்டத்தை நோக்கி ஓடுவார். தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான நடிகராக மாறி போயிடுவார். அவருடைய பிஸ்னஸ் அப்படின்றது மார்க்கெட் விரிவடையும்.
அப்போ விஜய் தாண்டி கூட போகலாம் இல்லையா? இங்கே வந்து யாருடைய இடமும் இப்போ விஜய் வந்து இப்போ நடிக்கலைங்க நான் அப்படின்னு அவர் சொல்லலை. இன்னும் 2 படம் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு படம், தெரியாமல் ஒரு படம்னு சொல்கிறாங்க. 69 கிடையாதுங்க, 70 வரைக்கும் போகும்னு சொல்கிறாங்க. எவ்வளோ தூரம் அது உண்மைன்னு நமக்கு தெரியல. அந்த வகையில் இன்னும் அவர் வந்து நடிகராக தான் இருக்கார். முழு நேர அரசியல்வாதியே மாறல. முழு நேர அரசியல்வாதியாக மாறி இருந்தாருன்னா இந்நேரம் விவசாயிகள் போராட்டத்துக்கு குரல் கொடுத்துருக்கணும். டெல்லியில் அவ்வளோ மிகப்பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. நாடு முழுக்க வந்து பயங்கரமான இன்னும் 2-3 மாதம் நம்ம எலெக்ஷனை சந்திக்க போகிறோம். இந்த நாட்டை ஆள போகிறது யாரும் தீர்மானிக்கிற எலெக்ஷனு. இந்த நேரத்தில் விவசாயிகள் அங்கே வந்து களத்தில் இறங்கிட்டாங்க. அவங்க மேலே கண்ணீர் போய் கொண்டு, ஏங்க நமக்கு சோறு போடுற விவசாயிங்க கண்ணீர் போய் கொண்டு அடிக்கிறான்னா அவன் பிஜேபி அரசாங்கத்தை என்ன சொல்ல முடியும்? ஒன்றிய அரசாங்கத்துடைய அட்ராசிட்டி, பதறி போயிருக்காங்க, பயந்து போயிருக்காங்க. நீங்கள் அரசியல்வாதியாக மாறுறீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கான நேரம். இப்போ நம்ம விஜய் குறைத்து மதிப்பிடலை. இப்போ ஏன்னா விஜய் ரசிகர்களுக்கு நம்மளை கண்டாலே இப்போ குறிப்பாக என்ன வந்து அவங்க எப்படி நினைக்கிறாங்கன்னா, ஏதோ நம்ம அவருக்கு எதிராகவே பேசிகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. ஒரு சிலர்லாம் இப்போ அவங்க செய்தி தொடர்பாளர்னு போட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் ஏதோ பத்திரிகையாளர்கள் பேசுகிறாங்க, அவங்க உட்காந்துட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னென்னமோலாம் பேசலை, இருக்கிறது தான் பேசுகிறோம். நீங்கள் முழு நேர அரசியல்வாதியாக மாறினா தான் உங்களை வந்து குறித்து நம்ம பேச முடியும். இப்போ உட்காந்து பேசுகிற யாரும் ரசிகராகவே இல்லைங்க. நேற்று வரைக்கும் வேற ஒருத்தருக்கு புகழ் பாடிட்டு இருந்தாங்க. நேற்று வரையும் பாஜக வாழ்க, நேற்று வரையும் அண்ணாமலை வாழ்க, மோடி தான் அடுத்த பிரதமர் பேசினவங்களாம் இன்னைக்கு விஜய் தான் அடுத்த முதல்வர்னு பேசிகிட்டு இருக்கான். அப்போ அவனை நம்ம என்ன சொல்ல முடியும்? மரியாதை குறைச்சலாத நம்ம வந்து அப்படி தான் சொல்ல முடியும். நீங்கள் உங்கள் கொள்கை தெரிஞ்சால் தான் உங்களை பற்றி விமர்சிக்க முடியும். இப்போ விஜயோட கொள்கை நமக்கு தெரியல.
அதற்கு முன்னரே இவ்வளோ விமர்சனங்கள் வருது சார்.
விமர்சனங்கள் ஏன் வருதுன்னா உங்கள் செயல்பாடுகள் இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிற ஏதாவது ஒரு அரசியல் கட்சின்னு ஒரு சில நேர்மைகள் இருக்கணும், சில விதிமுறைகள் இருக்கணும், சில வழிமுறைகள் இருக்கணும். அடிப்படையிலேயே உங்களுக்கு எல்லாமே தப்பாக இருக்கிறதுனால அதை சுட்டி காட்டிகிட்டு இருக்கோம். யாரும் யாரையும் விமர்சிக்கல சார். தன் சொந்த குடும்பத்தை முதல்ல பார்க்கணும் சார். அப்புறம் குடும்பமாக நினைக்கிற ரசிகர்களை ஒழுங்குபடுத்தணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து மக்கள்கிட்டே வர முடியும். இந்த ரெண்டுத்துலேயுமே உங்களுக்கு சிக்கல் இருக்கே. சொன்னால் இன்னும் சில பேர் ரசிகர்களை ஒரு குறிப்பிட்ட, எல்லாரையும் நான் சொல்ல மாட்டேன், ஒரு குறிப்பிட்ட ரசிகர்கள் வட்டால விசிலடிச்சாங்க குஞ்சுகளாகவே இருக்குது. இவர்களுடைய நோக்கம் என்னன்னா சோசியல் மீடியாவில் சண்டை போடுறது தான், தகாத வார்த்தை பேசுறது, ஆபாச வார்த்தையை போடுறது, அர்ச்சனை பண்ணுறேன்னு கீழே போடுறது. இவன் குடும்பத்தில் அது பேசி பழகுவான் போல இருக்கு. அப்போ அவங்களெல்லாம் மாற்ற வேண்டிய இடத்துல யார் இருக்கான்னா உங்களுக்கு யார் தலைவர்னு சொல்கிற ஆள் இருக்கணும். நீங்கள் அவர் கூடவே பயணப்படுற பொதுச் செயலாளராக இப்போ வந்து பயணப்பட்டுட்டு இருக்கார் இல்லையா புஸ்ஸி ஆனந்த், அவரே ஆபாச வார்த்தை கூட தான் தொண்டர்களை அந்த ரசிகர்களை திட்டுறாரு. வீடியோலாம் வந்திருக்கு.
இப்போ சமீபத்தில் இல்லையா, அது பழைய வீடியோ தானே சார்.
எந்த வீடியோ வந்தாலும் நீங்கள் ஏங்க நீங்கள் மாறிக்கணும் சார். நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாரும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறும்போது சில விஷயங்கள் வரும். அப்போ நீங்கள் பொறுமையாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும். உங்களுக்கு உங்களை குறித்து சொல்லக்கூடிய ஆட்களை நீங்கள், இவங்கெல்லாம் யார்? செய்தி தொடர்பாளர்கள் எந்த ஒவ்வொரு கட்சியிலும் இருப்பாங்க. அவங்களாம் யார் அப்படின்னா அந்த கட்சியினுடைய கொள்கைகளை போய் வெளியே பேசுகிறவங்க, அதே நேரத்தில் தனக்கான அறிவுபூர்வமான விஷயங்களை சொல்கிறவங்க. ஸ்பான்டனிஸாக நீங்கள் வந்து ஒரு விவாதம் வரீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு இடத்துல இருப்பீங்க, நான் ஒரு இடத்துல விவாதம் பண்ணும்போது ஆரோக்கியமான விவாதமாக இருக்கணும்.
ஆபாச அர்ச்சனை பண்ணுறதுக்கு பேர் விவாதம் கிடையாது.
இல்லை, இப்போ நாங்கள் வந்து லொயலாமணின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இன்டர்வியூ பண்ணியிருந்தோம். அவர் வந்து ஆதரவாளர், கட்சி செய்தி தொடர்பாளர்னு எந்த போஸ்டிங்கும் போடல, ஆதரவாளர்கள்னு தான் சொல்லியிருக்காங்க. அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா,
எப்போ சார் ஒரு ஆதரவாளர்? நான் திரும்ப எனக்கு அந்த தம்பியெல்லாம் தெரியாது, நான் பார்த்ததே கிடையாது. எப்போ ஒரு ஆதரவாளர்? நேற்று வரைக்கும் வந்து திருமாவளவனுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தார் ஒரு அரசியல் கட்சியில். நீங்கள் யார் வேணா போங்க, நான் அவரெல்லாம் குறைச்சல மதிப்பிடலை. ஒன்றே ஒரு விஷயம், ரொம்ப அறிவுபூர்வமாக பேசுகிற மாதிரி நிறைய விஷயங்கள் உட்காந்து அவங்க பேசுகிறாங்க. ஒரு தம்பி வந்து போடுறான், பதிவு போடுறான், என்ன அவன் பேரெல்லாம் சொல்லி நம்ம வந்து குறிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, அந்த அளவுக்குலாம் ஒருத்தான ஆட்களும் கிடையாது. நான் சொல்கிறான், அவர் நீங்கள் சொல்கிற அந்த நபரோடு விவாதம் பண்ண தயாரா அரசியல் கட்சிகள் அப்படின்னு. என்னடா நீ நேற்று வரையும் யாரா நீ? அடிப்படை கொள்கையே இல்லையே உனக்கு. நேற்று இங்கே எல்லாரும் கட்சி மாறுவாங்க, எல்லாரும் அணி மாறிட்டே இருப்பாங்க, எல்லாரும் ஆதரவு நிலை மாற்றிப்பாங்க, எல்லாரும் எல்லாம் கற்றுக்க முடியாது. இன்னைக்கு டாப் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த காலத்திலையும் சரி, பத்திரிகையாளராக முதல்வர் பதவி போயிட்டு இருந்தாலும் தான் ஒரு பத்திரிகையாளர்ன்ற அடையாளத்தை அவர் எப்பவுமே விட்டு கொடுத்ததில்லை. அது மாதிரி எல்லா நேரங்களும் கற்றுக்கணும்னு நினைப்பார், புரியுதுங்களா? அதுவும் ஜெயலலிதா அவர்கள் வந்து அது எப்போ அவங்களுக்கான அந்த வீழ்ச்சினா தான் என்கிற ஆணவமும் அது ஒரு மாதிரி வேற ஒரு லெவலில் வந்து என்கிட்ட யாரும் வந்து எதுவும் சொல்லாதீங்க, நான் எடுக்கிறது தான் முடிவு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் போக போக தான் அவங்களுடைய வீழ்ச்சிக்கு அது காரணமாக அமைஞ்சது. விஜயகாந்த் எல்லார்கிட்டையும் நல்லா பழகுவார், ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருந்தார். ஆனால் அவருடைய அந்த எப்போ அந்த குடும்பத்தினுடைய உள்ள ஆக்கிரமிச்சாங்களோ இவர் உடலில் பாதிப்பு வந்த உடனே அது ரெண்டும் சேர்ந்த உடனே இவருக்கான வீழ்ச்சி வந்து பார்த்துட்டார். ஸோ அதனால் ஒரு ஒரு இடத்துலையும் நீங்கள் வந்து எப்போ வளர்ச்சி இருக்கார் எப்போ வீழ்ச்சி இருக்குன்னு உங்களால் கணிக்கவே முடியாது. ஆனால் பேசுகிற வார்த்தையில் ரொம்ப கவனம் இருக்கணும். வார்த்தையை விட்டுட்டிங்கன்னா நேற்று என்ன பேசுனீங்களோ அது இன்றைக்கி மாற்றி பேசுவாங்க. அதுவும் பொது இடத்துல. முன்னாடிலாம் கிடையாதுங்க. முன்னாடிலாம் நாங்கள் வந்து செய்தியாளராக இருந்த காலகட்டங்கள்லாம் செய்தி நீங்கள் கொடுத்து எழுதிட்டு போய் திருப்பி அதை கொடுத்து அப்போ அதை இன்னொருத்தரும் டைப் பண்ணி நாங்கள் எங்களுக்கு கூட டைப் பண்ண தெரியாது அப்போல்லாம். இப்போ இருக்கிற டெக்னாலஜிலாம் அப்போ கிடையாது. அதெல்லாம் பண்ணி நீங்கள் செய்தியாக பார்க்குறதுக்கே உங்களுக்கு அவ்வளோ டைம் எடுக்கும். ஒரு வாரம் கழித்து தான் செய்திகளே வரும், ஆர்டிகளே பார்க்க முடியும் நம்ம. அப்படி இருந்த காலகட்டம்லாம் போய் இன்றைக்கி ஃப்ராக்சர் ஆஃப் செகண்டு ஏதோ ஒரு மூலையில் உலகத்தின் ஏதோ ஒரு மூலையில் ஏதோ நடந்தாலும் இப்போ நம்ம உடனே நம்ம விஷுவலாக பார்க்க முடியுது. அப்போ எவ்வளோ கவனமாக நம்ம இருக்க வேண்டியிருக்கு. காலையில் ஒரு பேச்சு, மாலையில் ஒரு பேச்சு பேசினா உடனே அசிங்கப்பட்டுருவாங்க இல்லையா?
இப்போ சமீபத்தில் வெற்றி துரைசாமி அவர்கள் வந்துட்டார். அவரை பார்க்குறதுக்காக மறைவுக்கு அஜித் அவர்கள் போயிருந்தாங்க. அஜித் அவர்கள் போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. ஆனால் விஜய் அவர்கள் போகும்போது போலீஸார் தடுத்து நிறுத்தினதா சொல்கிறாங்க. ஸோ அது எதனால அஜித் அவர்களால் பார்க்க முடியும் போது ஏன் விஜய் அவர்களால் பார்க்க முடியலன்னு நினைக்கிறீங்க?
இல்லை போலீஸார் தடுத்து நிறுத்தினாங்கன்ற விஷயத்தை நான் ஏற்றுக்க மாட்டேங்க சார்.
இல்லை, க்ரௌடு வர்றதா சொல்லி ஃபோன் பண்ணி இல்லை நீங்கள் வர வேணாம் அப்படின்னு சொன்னதாகவும் சொல்லிட்டு புஸ்ஸி ஆனந்த போயிருந்தார்.
அப்படிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க சார். அது என்ன நடந்ததுன்ற உண்மை நமக்கு தெரியல. ஆக்சுவலாக ஏன் அஜித் போனார் அப்படின்ற, அஜித் எந்த மரணத்துக்கும் போகவே இல்லை. சமீபத்திய எவ்வளோ பெரிய பிரபல மரணங்கள் நடந்து, இப்போ விஜயகாந்த் மரணம் நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி வந்து மனோபாலா மரணம் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி விவேக்லேருந்து சொல்கிறேன் நான், விவேக், மயில்சாமி, போண்டாமணியில் ஏகப்பட்ட நடிகர்களுடைய மரணங்கள் இருந்தால் கூட எந்த மரணத்துக்கும் அஜித் ஒரு கண்டோலன்ஸ் கூட சொல்லலை.
விவேக், மயில்சாமி, மனோபாலா.
ஒரு சின்ன ஒரு வருத்தம் கூட சொல்லலை, இரங்கல் தெரிவிக்கல, ஒன்றும் சொல்லலை. ஆனால் அவங்க நான் வந்து ரகசியமாக வீட்டில் ஃபோன் பண்ணி பேசிட்டேன்னு நிறைய பேர் உருட்டுவாங்க, முட்டு கொடுப்பாங்க. அது நமக்கு அவசியம் இல்லைன்னு வச்சிங்களேன். அது இல்லை. இதுக்கு ஏன் போனார் அப்படின்னா, வெற்றி துரைசாமியும் அஜித்தும் நல்ல நண்பர்களாக இருந்தாங்க. அவருடைய அந்த ட்ராவல் இருக்குல்ல, ஒரு ட்ராவலராக அவர் வந்து ஊர் ஊராக சுற்றிட்டு இருப்பார், நாடு நாடாக சுற்றுவார் இல்லையா? இதில் பல நேரங்களில் வெற்றி துரைசாமியும் கூட ட்ராவல் பண்ணியிருக்கார். 2021 இன்ஸ்டாலே அவர் வெளியிட்ட பிறகு தான் அவர் அஜித்தோட சுற்றிட்டு இருக்காருன்னே பல பேருக்கு தெரியும். அது வரைக்கும் அந்த நட்பு யாருக்கும் தெரியாது. அவ்வளோ ஒரு பாண்டிங் இருந்தவர். அந்த அடிப்படையில் அவர் நம்ம நண்பன், நெருங்கிய நண்பனுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு இறுதி அஞ்சலி, ஃபைனல் ரெஸ்பெக்டுக்காக அவர் வந்தார். மனைவியோட ஷாலினியோட வந்தார். அந்த மரியாதை செலுத்திட்டு அவர் வந்து கிளம்பி போயிட்டார். அதுக்கும் பல பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, பாத்தியா இங்கே மட்டும் வந்தார், விஜயகாந்துக்கு போகவே இல்லை அப்படின்னு ஒரு இன்னொரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கே வருத்தம் இருக்கு தான் செய்யுது. நீங்கள் மரணம் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் வரும் சார், யாரும் இங்கேயே உட்காந்துக்க போகிறது இல்லை. எல்லாருக்கும் ஒரு நாள் மரணம் வரும். ஆனால் அந்த மரண நேரத்தில் ஏன் அந்த இடத்துல இவங்க போகலை அப்படின்னு ஒரு கேள்வி வருது அப்படின்னா, அந்த இடத்துல தான் நீங்கள் வந்து அங்கே சுற்றி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் யாருன்னு புரிய வைக்கிறீங்க. உங்களுடைய மனிதாபிமானம், உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய மற்றவர்கள் உங்களை பார்க்குற பார்வை, இதில் அந்த இடத்துல வெளிப்படும். முதலாளாக ஓடி போகிறாங்க பார்த்தீங்களா, தகவல் தெரிஞ்ச உடனே முதலாளாக ஓடி போகிறவங்களுக்கான அந்த ஒரு பலம் இருக்குல்ல, அந்த பவர்ஃபுல். ஏன் விஜயகாந்தை நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, விஜயகாந்தனுடைய பல்வேறு செயல்பாடுகளில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய மரணமும் ஒன்று. அந்த நேரத்தில் அவர் வந்து அவர் செய்த பல விஷயங்கள் வந்து அவ்வளோ ஒரு பெரிய ஒரு பெயின்ஃபுல்லான ஏரியாவில் அவர் அந்த ஒழுங்கான ஒரு விஷயம் பண்ணியிருந்தார் இல்லையா? இது இன்னைக்கும் காமிக்குது, யார் கேப்டன் தெரியுமாடா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நிறைய உதவிகள், நிறைய விஷயங்கள் இருக்கும். இப்போ அஜித் வந்து நிறைய உதவி பண்ணுறாரு, ஏகப்பட்ட, எனக்கே தெரியும் நிறைய பண்ணுறாரு. ஆனால் அப்படியெல்லாம் உதவிகள் பண்ணாலும் நான் செய்கிறத வெளியே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறைச்சிடுவார், எதையும் வெளியே சொல்ல மாட்டார். அது மட்டுமே அவரை வந்து அடையாளப்படுத்துமானா படுத்தாது. அதை தாண்டி உங்களுக்கு ஒரு பெரிய கோடிக்கணக்கான ஃபேன்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு செயல்பாடுகள் அவங்களுக்கு என்ன புரியுது அப்படின்னா, என் தலைவன் எதுக்கும் வரமாட்டான், என்னடா ஒரு நல்ல விஷயத்துக்கும் வரமாட்டான், ஒரு கெட்ட விஷயத்துக்கும் வரமாட்டான், ஒரு துக்கத்துக்கு ஒரு அனுதாபம் தெரிவிக்க மாட்டான்னா உங்கள் மேலேயே அந்த அதிருப்தி உருவாயிடுது இல்லை. இந்த அதிருப்தி தான் வந்து எல்லார் மத்தியிலும் என்னன்னா, அஜித் வந்து கொஞ்சம் திமிரு பிடிச்சவன், யாரையும் மதிக்க மாட்டான், விஜயகாந்தை அவமரியாதை பண்ணிட்டாரு அப்படின்னு ஆளாளுக்கு அவங்க பாணியில் என்னென்னலாம் சொல்லணும்னு தோணுதோ அதெல்லாம் சொல்லிட்டு இப்போ சமீபத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க. நேற்று இவங்க போனதுலேருந்து இன்னொரு விதத்தில் அஜித்தை வந்து டார்கெட் பண்ண ஆட்கள் கூட்டம் அதிகமாயிடுச்சு. இப்போ நீங்கள் சொல்கிற விஜய் விஷயத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, விஜய் இப்போ அரசியல்வாதியாக தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டார். அவர் முழு நேர அரசியலில் மாறலைன்னா கூட ஒரு கட்சி நிறுவனர் தலைவர்னு ஆயிட்டார் அவர். அப்போ அவருக்கான உரிய மரியாதை, ஏற்கனவே நடிகராக அவருக்கு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிஎம் போகும்போது அவ்வளோ க்ரௌடு இருந்துச்சு. வைகோல் ஆரம்பிச்சு திருமாவளவன் எல்லாரும் முட்டி தள்ளி அந்த கூட்டத்துக்கு இடையில தான் போகிறாங்க. சரியான அங்கே வந்து ஒரு விஷயங்கள் இல்லை. ஏன்னா அந்த உடலும் 6 நாட்கள் மேலே தண்ணிக்குள்ளே இருந்தது. சில மணி நேரங்கள் தான் அங்கே வைக்க முடிந்தது.
ஸோ அதுக்கு சில நாம்ஸ் வச்சுருந்துருப்பாங்க. இப்போ இவருடைய அந்த ஏன் வரல அப்படின்ற கேள்வி இருக்குல்ல, வந்தாரா வரலையா நமக்கு தெரியாது. இவங்க சொல்கிறது என்னன்னா, அவர் வந்து வந்தார், சைதாப்பேட்டை வரைக்கும் வந்தது காரு, அதுக்கு இடையிலே வந்து போலீஸ் வந்து இந்த மாதிரி வந்து க்ரௌட் இருக்கும் சார், எப்படி சார்னா க்ரௌடுக்குள்ளே இறங்கி வர்றதை இவர் விரும்பலை, அப்படி தானே எடுத்துக்க முடியும். போலீஸ் வரவானான்னு எப்படி சார் சொல்லுவாங்க? எனக்கு புரியவே இல்லை அந்த கான்செப்ட். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு பிரபலம், ஒரு மிக பிரபலம், அவர் வரார் அப்படின்னா இல்லை இல்லை நீங்கள் வரக்கூடாது சார், நீங்கள் வந்து அங்கே பிரச்சனையாட வரக்கூடாது அப்படின்னா வரக்கூடாதுன்னு போலீஸ் சொல்றதுக்கு அதிகாரமே இல்லையே. அதுவும் ஒரு மரணம், ஒரு இழப்பில் ஒரு ஆறுதல் சொல்ல வரக்கூடிய ஒரு நபரை பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய வேலை தான் அவங்களுக்கு. ஏன்னா அந்த வீடியோலாம் பார்க்குறோம், புசியானந்து அங்கே போறாரு. அவர் போகும்போது இவரே நினச்சிருந்தா கூட்டு போயிருக்கலாமே. இதையும் அரசியல் ஆக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. நான் அப்படி பார்க்கல, நான் அப்படி சொல்லவும் விரும்பலை. அவர் வந்தாரா வரலையா எனக்கு தெரியாது. இந்த சொல்ல வந்த விஷயங்கள் இதையும் அரசியலாக்குவதற்கு பல பேர் முயற்சி எடுப்பாங்க. ஏன்னா இவரை வச்சு அரசியல் படுறதுக்கு ஒரு கூட்டம் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. விஜய் நல்ல மனிதருங்க, அதில் எந்த மாற்று கருத்தே கிடையாது. அவர் அவருக்கு தோன்ற விஷயத்த சொல்றாரு. இப்போ நடிக்கிறாரு, நாளைக்கு அரசியலுக்கு வர போகிறேன், நல்லது பண்ண போறேன்றாரு, வரட்டும் பண்ணட்டும், அதில் பிரச்சனை கிடையாது. ஆனால் அவரை வச்சு குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கிற ஆட்களுக்கு இது ஒரு வெறும் வாயம் என்னவங்களுக்கு ஒரு அவல் மாதிரி. பாத்தியா என் தலைவன் வந்தால் போலீஸ் தடுத்துருச்சு. நீங்கள் உங்கள் கேள்வியினுடைய சாராம்சம் முதல்ல அப்படி தானே இருந்துச்சு சார், போலீஸ் வேணான்னு சொல்லிட்டாங்க. அது எப்படி சொல்லுவாங்க போலீஸ்? அதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்படி சொன்னோம்னா போலீஸ்க்கு நம்ம விட்டு கொடுக்கல. எந்த கட்சியினுடைய ஆட்சி இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்களுக்கு சாதகமாக காவல்துறை எப்பவுமே நடந்துக்கும். ஆனால் இந்த மாதிரி நேரங்களில் மரணங்கள் ஏரியாக்கள்லாம் வரக்கூடாது, நீங்கள் வந்தால் கூட்டம் வந்துடும்லாம் சொல்லவே மாட்டாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி சொல்லுங்கள், நாங்கள் சில முன்னேற்பாடுகள் செஞ்சு வைக்கிறோம்னு சொல்லுவாங்க. நீங்கள் விஜயகாந்த் மரணத்தில் அவர் போனப்போ அவர் செருப்பெல்லாம் வீசினாங்க இல்லையா, இவர் எதுவுமே சொல்லலை, யாருக்கிட்டுமே எந்த இன்ஃபர்மேஷனும் கிடையாது. வழக்கமாக விஜய் எங்கே போனாலும் ஒரு பெரிய பவுன்சர்ஸ் டீம் கூடவே போகும், அதுவும் போகலை அன்னைக்கு. அவர் ஷூட்டிங் முடிச்சு நேராக அவர் பாட்டு கிளம்பி போயிட்டார். அதனால தான் அங்கே தேவையில்லாத சில சம்பவங்கள் நடந்துச்சு. மற்றபடி முறையாக இப்போ மறுநாள் அங்கே வந்து தீவுத்திடலை வச்சாங்க, எல்லாரும் வந்தாங்க, எந்த விதமான அசம்பாவிதம் அங்கே ஒன்றும் நடக்கவே இல்லை, நீட்டாக நடந்துச்சு. கார் வந்து அந்த உடல் வைக்கப்பட்ட இடம் வரைக்கும் போச்சு. ரஜினிகாந்த் வந்து அங்கே வந்துட்டு தான் பார்த்துட்டு தான் போனார். சார் எல்லாருமே வந்தாங்க சார். அதனால் இதில் இதை ஒரு கேள்வியாக இல்லை இதுக்கு ஒரு பெரிய விமர்சனமாக வைக்கிறத நான் அது தவறாக தான் பார்க்குறேன்.